ஹாய் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, Lucky Mini வந்து ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டேங்கிறாங்க. இது எப்போ இருந்து நடக்குதுன்னு தெரியுங்களா? இது வந்து ஒரு 15 நாளாக நடக்குது. ஏன்னு தெரியல. மினி டென்ஷனாகவே இருக்கா. 15 நாளாக டென்ஷனாக இருக்கா. மினியை கண்டாலே லக்கி வந்து ரொம்ப தொட நடுங்குற, டப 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 டபடான்னு தொட நடுங்குது. அது எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எப்படி ஒருத்தர் கூட பேசக்கூடாதுன்னு ஒதுங்கி போகிறோமோ, அதே மாதிரி மினியை கண்டு லக்கி வந்து அப்படியே ஒதுங்கி ரொம்ப தூரம் போவாள். அப்புறம் Lucky Mini இருக்கிற இடத்துக்கு வந்து லக்கி வரமாட்டா. லக்கி மினி இல்லாத டைமில் பார்த்து தான் லக்கி வந்து என் பக்கத்தில் உட்காருவா. மினி வந்து அவள் வந்து ரொம்ப செல்ல பிள்ளையா என்கிட்ட இருக்கணுமா. லக்கி வந்து என் பக்கத்தில் வந்து இருக்கவே கூடாதான். லக்கி ஏமாந்து பக்கத்தில் வந்துட்டானா அவளைய மிரட்டி முடிக்கிறா. அதனால் ரொம்ப பயந்து இருக்கா லக்கி. இதனால் லக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப மன அழுத்தத்தில் ரொம்ப சோகத்தில் இருக்குது. சோகத்தில் இருக்குது. அவள் வெளியே சொல்ல முடியாமல் மினியை பார்த்து ரொம்ப பயந்து நடுங்கி இருக்கா. சாப்பாடு போட்டாலும் அப்படி தான் மினியை கண்டு பயந்துட்டு சாப்பிடவே மாட்டேங்கிறா. அவளுக்கு அவங்க தூரமாக போடணும், இவளுக்கு இங்கே தூரமாக போடணும். அப்புறம் அவள் அங்கே தூரமாக படுத்துக்குவா, இவ இங்கே தூரமாக படுத்துக்குவா. கட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா முதல்ல மினியை கட்டி வச்சிடணும்.
ஏன் சாமி?
அப்புறமா தான்
கழட்டி வச்சுட்டாங்க கொஞ்சம்.
லக்கி வந்து அழுங்காமல் பம்பிட்டு வந்து படுப்பா. மினி இப்படியே ஓர கண்ணில் பார்ப்பா. அப்புறம் அவள் நின்றுட்டு இருந்தான்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பம்பிட்டு ஒளிஞ்சிட்டு அழுங்காமல் வருவாள். அந்த மாதிரி இப்போ லக்கி வந்து ரொம்ப தொட நடுங்கி ஆயிடுச்சு. ரொம்ப மன அழுத்தம் வேறு ஆயிடுச்சு. மினி வந்து ரொம்ப மிரட்டிகிட்டே இருக்கிறா லக்கியை. பக்கத்தில் சேர்த்துறதே இல்லை. ஏன்னு தெரியல, இந்த பிள்ளை இவ்வளோ பேட் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப பேட் ஆயிடுச்சு, ரொம்ப செல்ல ஆயிடுச்சு.
செல்ல பிள்ளை.
இது மட்டும் தான் இருக்கணுமா, இவ்வளோ தான் கொஞ்சணுமா, லக்கியை கொஞ்சவே கூடாதான் சொல்லுங்கள்.
ஆனா அவ இல்லைனாலும் இருக்க மாட்டான்.
ஆனால் அவளை தனியாக வாக்கிங் கூட்டிகிட்டு போனால் பே பே பேன்னு வீர் வீர்னு கத்துறது. அவள் இல்லைன்னு இருக்க மட்டும் மாட்டேங்கிறா, ஆனால் சேர்த்திக்க மாட்டேங்கிறா. இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள்? இந்த பிள்ளைய பாருங்க, இப்படி மடியில் இவ மட்டும் தான் படுத்துக்கணுமா, லக்கி பக்கத்துலேயே வரக்கூடாதான்,
சித்தி கடையில சித்தி கடைக்கு போலாமா?
பக்கத்துலேயே வரக்கூடாதாமா. அதனால் மினி ரொம்ப சோகமாக, மினி இல்லை லக்கி ரொம்ப சோகமாக இருக்குது, தனிமையாக இருக்குது. அவளை கொஞ்ச நாளே லக்கிக்கு இப்போ பிடிக்கிறது இல்லை, என்ன யாரும் கொஞ்ச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப முகம் வாடி உட்காந்துட்ருக்கு. அதனால் இவ முன்னாடி லக்கியை நான் கொஞ்சறதில்ல, இல்லாத டைமில் கொஞ்சிக்கிறது. சின்ன சத்தம் இருந்தாலும் முழிச்சிட்டு வந்து ஓடி வந்து மிரட்டுறது. சரி லக்கி கொஞ்சம் ஜாலியாக விளையாண்டுருந்தா மறுபடியும் ஓடி வந்து மிரட்டுறது. இப்படியே பண்ணுறான். என்னன்னு தெரியல இந்த மினிக்கு. ஆமாம், நீங்களே சொல்லுங்கள், இந்த பிள்ளை பண்ணுறது அநியாயமான்னு. பண்ணு பாருங்கள், இந்த மூஞ்சி பார்த்தா பால் வடிகிற மூஞ்சி மாதிரி தெரியுது. இதா இது இந்த மட்டும் மட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.